நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க. தமிழக அரசு ஒரு முக்கியமான ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. வேலை வாய்ப்பில் கொரோனா தொற்றால் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்களுக்கும் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கும் தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்ற நபர்களுக்கும் வேலைவாய்ப்பகங்கள் வழியாக முன்னுரிமை, அரசு பணியிடங்களில் முன்னுரிமை அளித்து அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டிற்கான ஆளுநர் உரையில் இருபத்தொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று பின்வரும் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. தமிழ்நாடு ம தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கும் அரசு பள்ளிகளில் பயின்றவர்களுக்கும் அரசு பதவிகளுக்கான வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுப்பதை இந்த அரசு உறுதி செய்யும். இந்த அரசாணை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மேலும் பதிமூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று மனிதவள மேலாண்மை துறையின் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான மானிய கோரிக்கை தொடர்பான உரையின் போது மாண்புமிகு நிதி மனிதவள மேலாண்மை அவர்களால் சட்டமன்ற பேரவையில் பின்வருமாறு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. வேலைவாய்ப்பகங்கள் வழியாக நிரப்பப்படுகின்ற அரசு பணியிடங்களில் பின்வரும் இனத்தவருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். சரிங்களா? வேலை வாய்ப்பகங்கள் மூலமாக நிரப்பப்படுகின்ற பணியிடங்களுக்கு தான் கொரோனா தொற்றால் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், சரிங்களா, அவங்களுக்கு முதல் தலைமுறை பட்டதாரிகள் அவர்களுக்கு, தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்ற நபர்களுக்கு, சரிங்களா? முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் வேலைவாய்ப்பகங்கள் மூலம் மேற்கொள்ளப்படும் நேரடி நியமனங்களில் போரில் உடல் தகுதியை இழந்த இராணுவத்தினர், ஆதரவற்ற விதவைகள், கலப்பு திருமண தம்பதியினர் உள்ளிட்ட சில பிரிவினருக்கு முன்னுரிமை வழங்க ஆணைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இது ஏற்கனவே இவ்வாணையின்படி ஒவ்வொரு முறையும் நான்கு தொகுதிகளாக பிரித்து வைக்கப்பட்டுள்ள முன்னுரிமை வரிசைப்படி ஆரம்பத்திலிருந்து வேலைவாய்ப்பகங்கள் பரிந்துரை செய்வதால் அந்த அரசாணையில் உள்ள அனைத்து முன்னுரிமை இனத்தவருக்கும் இந்த நன்மை சேராத நிலை உள்ளது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் நடைமுறையில் இருந்து வரும் முன்னுரிமை வழங்கும் முறையினை சீரமைத்து மறுவெளியீடு செய்யும் வகையில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஆணையரிடமிருந்து பரிந்துரைகள் பெறப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான ஆளுநர் உரையில் இடம்பெற்றுள்ள அறிவிப்பு மற்றும் மனிதவள மேலாண்மை துறையின் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டாம் ஆணை ஆண்டிற்கான மானிய கோரிக்கை தொடர்பான உரையின் போது மாண்புமிகு நிதிய மனிதவள மேலாண்மை அவர்களால் வெளியிடப்பட்ட அறிவிப்பு.
தற்போது நடைமுறையில் உள்ள முன்னுரிமையினை செயல்படுவதில் உள்ள நடைமுறை சிக்கல்களையும் பொருட்டு நடைமுறை சிக்கல்களை களையும் பொருட்டு மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் தொகுதி ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு என்ற முன்னுரிமை பிரிவினர்களை நான்கு தொகுதிகளாக, கவனிக்க வேண்டியது நண்பர்களை, நான்கு தொகுதிகளாக அவர்களை பிரிக்கும் முறையினை விடுத்து அம்முன்னுரிமை பட்டியலானது இவ்வாணையுடனான இணைப்பில் கண்டுள்ளவாறு ஒரே வரிசை கிரமமாக மாற்றியமைக்கப்படுகிறது. ஒன்று is to நாலு, சரிங்களா, ஒன்றுக்கு நாலு என்கிற விகிதத்தில் வந்து முன்னுரிமை அளிக்க சொல்லி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு முக்கியமான செய்தி. யா அரசு பணியிடங்களுக்கு மேற்கொள்ளப்படும் பணியாளர் தெரிவுகளில் வேலைவாய்ப்பு அலுவலகங்களிடமிருந்து பதிவுதாரர்களின் பட்டியலை பெறுவதுடன் தினசரி நாளிதழ்களில் விளம்பரம் வெளியிட்டு விண்ணப்பங்கள் பெற்றும் மேற்கொள்ளப்படும் நடைமுறையில் இடஒதுக்கீடு விதிகளுக்கு உட்பட்டு vertical, horizontal and person studied in Tamil medium இம்முன்னுரிமை அளிக்கப்படும் முறை பின்பற்றப்பட வேண்டும். வேலை வாய்ப்பகங்கள் மூலமாக நிரப்பப்படுகின்ற பணியிடங்களுக்கு, சரிங்களா, ஒன்று is to நாலுன்ற விகிதத்தில் ஒவ்வொரு முறையும் முன்னுரிமை வரிசைப்படி ஆரம்பத்திலிருந்து பரிந்துரை செய்வதால் பட்டியலில் உள்ள அனைத்து முன்னுரிமை இனத்தவருக்கும் இந்த நன்மை சேராத நிலை தற்போது உள்ளது. இந்த நன்மை சேரா அதனை மாற்றி ஆணையுடன் மன இணை இணைப்பில் கண்டுள்ள பட்டியலில் இடம்பெற்றுள்ள முன்னுரிமை பிரிவு ஒன்றின் ஒவ்வொன்றினையும் அவற்றின் வரிசை எண்களை அடிப்படையாக கொண்டு சுழற்சி முறையினை பின்பற்றி முன்னுரிமைக்குரிய பணியிடத்திற்கு பரிசீலிக்கப்பட வேண்டும். இப்போ பாருங்கள், இணைப்பு கொடுத்துருக்காங்க, மிக முக்கியமானது. கொரோனா தொற்றினாலோ இதர காரணங்களாலோ பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள், மகன் மகள், சரிங்களா, முக்கியமானது. அடுத்ததாக தனியார் மற்றும் அரசால் நடத்தப்படும் அனாதை இல்லங்களில் தங்கி பயின்று வளர்ந்து வரும் தாயையும் தந்தையும் இழந்த வாரிசுதாரர்கள் அவ்வில்லங்களிலிருந்து பெறப்படும் சான்றிதழின் அடிப்படையிலும் அங்கீகரிக்கப்பட்ட ஆதரவற்ற இல்லங்களில் சேர முடியாத கிராமப்புற தாய் தந்தையற்ற நபர்கள் வருவாய் வட்டாட்சியர் மூலம் பெறப்படும் சான்றிதழ்கள் அடிப்படையிலும் முன்னுரிமை பெற தகுதியுடையவர்கள்.
முதல் தலைமுறை பட்டதாரிகள், அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்ற நபர்கள், போரில் உடல் தகுதியை இழந்த முன்னாள் இராணுவத்தினர், அதாவது போரில் மரணமடைந்த அல்லது உடல் தகுதியை இழந்த இராணுவ வீரர்களின் குடும்பத்தினரில் இரண்டு நபர்கள் வரை. அடுத்ததாக ஆதரவற்ற விதவைகள், கலப்பு திருமண தம்பதியினர், ஒருவர் தம்பதியரில் ஒருவர் ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினர் இனத்தவராக இருக்க வேண்டும். முன்னாள் இராணுவத்தினர் அல்லது அவர்களது மனைவி அல்லது மகன் அல்லது திருமணமாகாத மகள் மற்றும் தற்போது பணியில் உள்ள இராணுவத்தினரின் மனைவி அல்லது மகன் அல்லது திருமணமாகாத மகள், சுதந்திர போராட்ட தியாகிகள் தம் மற்றும் தமிழ் மொழி காவலர்களின் நேரடி வாரிசுதாரர்கள். கவனிக்க வேண்டியது, சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு தமிழ் மொழி காவலர்களோட நேரடி வாரிசுதாரர்கள். பர்மா, இலங்கை, கென்யா, உகாண்டா மற்றும் தான்சானியா நாடுகளிலிருந்து தாயகம் திரும்பிய இந்தியர்கள் அவங்களுக்கு. அடுத்ததாக அரசின் திட்டங்களுக்காக நில ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் எவரேனும் ஒருவர். நில ஆக்கிரமிப்பு அரசால் நில ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட குடும்ப குடும்ப உறுப்பினர்களுக்கு. அடுத்தது மாற்றுத்திறனாளிகளுக்கு, மாநில அரசு பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டோர், மீட்கப்பட்ட கொத்தடிமைகள் அல்லது அவர்களது மகன் அல்லது திருமணமாகாத மகள். தமிழ்நாடு அரசின் கீழ்வரும் விழிப்பு பணி நிறுவனம் மற்றும் சீர்திருத்த பள்ளிகளில் உள்ள இல்லவாசிகள் மற்றும் முன்னாள் இல்லவாசிகள். அடுத்ததாக இருமொழி திட்டம் செயலாக்கத்தினால் பணியிழந்த இந்தி மற்றும் இதர மொழி ஆசிரியர்கள். அடுத்ததாக பிராந்திய படையில் ஆறு மாதத்துக்கு மேல் பணிபுரிந்து பின்னர் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து பிராந்திய படையில் பகுதி நேர பணியாளராக பணிபுரிவோர். அடுத்தது அவசர காலத்தில் பிராந்திய படை மற்றும் துணை விமான படையில் சேர்க்கப்பட்டு தொடர்ச்சியாக ஆறு மாதத்திற்கு மேல் பணிபுரிந்து பின்னர் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள். அடுத்ததாக பணியிலிருந்து விடுவிக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிறுவன பணியாளர்கள். அடுத்தது முப்பத்தொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரையில் குறைந்த ஒரு வருட காலம் பணிபுரிந்த இளைஞர்கள் இளைஞர் இளைஞர் சேவைப்படை தன்னார்வலர்கள். சாரி, சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை அந்த வேலைவாய்ப்பு பக்கங்கள் மூலமாக நிரப்பப்படுகின்ற பணியிடங்களுக்கு அப்படிங்கிற விவரம் வந்து பார்த்தீங்க. இதுதான் அதில் கொடுக்கப்பட்ட அரசாணை. நன்றி.